வணக்கம் நண்பர்களே. இப்போ எல்லார்கிட்டயும் mobile இருக்கு, OTT பிளாட்ஃபார்ம்ல 1000 கான்டென்ட் இருக்கு. ஆனா நம்ம சைல்ட்ஹுட் காலத்துல அப்படி இல்லை. ஒரு சீரியல் வந்தா போதும், அந்த நேரம் வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்துருவோம். 90கள் காலத்துல அந்த சீரியல்ஸ் நான் ஒரு ஹேபிட் மாதிரி, ஒரு எமோஷன் மாதிரி, ஒரு ருட்டீன் மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம சின்ன வயசுல மறக்க முடியாத பெஸ்டா இருந்த டாப் 5 தமிழ் சீரியல்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது சித்தி. இந்த பாடல் கேட்டதும் போதும், எங்க தெருவே அமைதியா மாறிடும். டிவி முன்னாடி எல்லாரும் ஓடி வந்து உட்கார்ற காலம் அது. இந்த சீரியல் தான் நம்மை கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு அழைத்து வந்த அலாரம். ராதிகா சரத்குமார் இரண்டு வேடங்களில் அம்மா பாசமும் பெண்ணின் தைரியமும். சிவகுமார், யுவராணி, சுபலேகா சுதாகர், ஒவ்வொரு கதாபாத்திரமும் மனசுல பதிஞ்சிருச்சு. சித்தி ஒரு சீரியல் இல்ல, நம்ம சின்ன வயசுல ஒரு பகுதி. மெட்டி ஒலி, அம்மி மிதித்து அருந்ததி முகம் பார்த்து. இந்த பாடல் கேட்ட உடனே கிட்ஸுக்கு நம்ம சின்ன வயசுல நினைவுகள் தானே வரும். சின்ன வயசுல மெட்டி ஒலி போட்டா பக்கத்து வீட்டுக்கு டிவி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட அடி வாங்கின ஞாபகம் இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஒரே வீட்டில் சகோதரிகளின் பாசம், சண்டை, கண்ணீர், சிரிப்பு, நம்ம மிடில் கிளாஸ் வாழ்க்கையே திரையில். டெல்லி குமார், காவேரி, காயத்ரி, வனஜா, ஒவ்வொரு முகமும் நம்ம வீட்டுக்காரங்களே மாதிரி. மெட்டி ஒலி ஒரு சீரியல் இல்ல, சின்ன வயசுல நம்ம ஹார்ட் பீட்.
அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குலமகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான். அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான். கெட்டி மேளம் முடிந்து விடும், நாதஸ்வரம் அடங்கி விடும், ஒரு வாழ்வரசி வீட்டுக்குள்ள வாழ்க்கையெல்லாம் ஒலிப்பது மெட்டி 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 ஒலிதான்.
மூன்றாவது சீரியல் கோலங்கள். குழந்தையா இருந்தப்போ ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு நாடகம். அபிநயா எதிராக ஆதி. இந்த ரெண்டு பேரும் எத்தனை வீடுகள்ல விவாதம் ஏற்படுத்தினாங்கன்னு தெரியுமா? ஆண் என்பதும் பெண் என்பதும் ஆண்டவன் கோலங்களே, இன்பங்களும் துன்பங்களும் அவன் வைத்த வண்ணங்களே. அந்த வரிகள் இன்னும் மனசுல ஓடுது. அப்ப ப்ரோமோ ட்ரெய்லர்லாம் இல்ல, இந்த மாதிரி கதை தான் பாட்டில் எடிட் பண்ணி காட்டுவாங்க. அடுத்த நாள் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம கதையை பேசிப்போம். கோலங்கள் ஒரு சீரியல் இல்ல, நம்ம சின்ன வயசுல தினசரி வழக்கம்.
கோலங்கள் கோலங்கள் அழியாத கோலங்கள். பெண்ணே எழுது புது கோலம் எழுது, பெண்ணே எழுது புது கோலம் எழுது.
நாலாவது சீரியல் மர்மதேசம். இந்த பேரை கேட்டா இன்னைக்கும் உடம்புல சிலிர்ப்பு தான். விடாது கருப்பு. அந்த டைட்டில் மியூசிக் ஆரம்பிச்ச உடனே டிவி சத்தம் குறைச்சு வீடு முழுக்க அமைதி. அந்த லாரி நினைவிருக்கா? ஸ்கிரீன்ல வந்தாலே இதயம் டக் டக்குன்னு அடிக்கும். இப்போ அந்த பாடல் கேட்டா கூட ஏதோ பின்னால யாரோ நிக்கிற மாதிரி பயம். Thriller, mystery, fear. Tamil டிவில இந்த மாதிரி அனுபவம் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். மர்மதேசம், விடாது கருப்பு. இது ஒரு சீரியல் இல்ல, நம்ம சின்ன வயசுல
மர்மதேசம்.
அஞ்சாவது சீரியல் சக்திமான். கிட்ஸ்க்கு மட்டுமே புரியும். முதல் ஹீரோ சக்திமான், இந்தியாவின் ஃபர்ஸ்ட் சூப்பர் ஹீரோ. டிவி முன்னாடி நம்ம கனவையே பறக்க விட்டவன். சனிக்கிழமை ஸ்கூல்ல ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்த சக்திமான் பார்த்த அந்த சந்தோஷம், அந்த தீம் மியூசிக் கேட்டாலே உள்ளுக்குள்ள ஒரு ஹீரோ பறக்கும். சக்திமான் ஸ்டிக்கர் வாங்க நாங்க பட்ட பாடு இருக்க, பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட் கிழிச்சு ஒவ்வொரு ஸ்டிக்கரையும் தங்க மாதிரி சேர்த்த காலம். சக்திமான் ஒரு சீரியல் இல்ல, நம்ம சின்ன வயசுல சக்தி.
விதியை வெல்லும் மகாசக்தி பிரம்மன் நீதானே. எந்த தீ சக்தி நெஞ்சு கூட்டுக்குள் வெல்வாயே. யாராலும் எவராலும் வான் அழியாதவன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முதல் முறை நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.